நீண்ட இழுபறிக்கு பிறகு திமுக congress கூட்டணியின் தொகுதி பங்கீடு முடிவுக்கு வந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலை போன்று இந்த முறையும் பத்து தொகுதிகளை காங்கிரசுக்கு ஒதுக்கி இருக்கிறது திமுக. திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, கிருஷ்ணகிரி, திருநெல்வேலி, கரூர், விருதுநகர், கன்னியாகுமரி, புதுச்சேரி என மொத்தம் பத்து தொகுதிகள் காங்கிரசின் லிஸ்டில் இடம்பெற்றுள்ளன. கடந்த மக்களவைத் தேர்தலில் காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்ட திருச்சி, தேனி, ஆரணி ஆகிய மூன்று தொகுதிகள் இந்த முறை காங்கிரசுக்கு வழங்கப்படவில்லை. அதற்கு பதிலாக மயிலாடுதுறை, திருநெல்வேலி, கடலூர் என மூன்று தொகுதிகள் வழங்கப்பட்டுள்ளன. திருச்சி தொகுதி மதிமுகவுக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதால் அங்கு போட்டியிடுவதாக செய்தியாளர் சந்திப்பில் பேசி வந்த எம்பி திருநாவுக்கரசருக்கு இந்த முறை வாய்ப்பு வழங்கப்படுமா என்கிற கேள்வி எழுந்துள்ளது. திருவள்ளூர் தொகுதியின் தற்போதைய congress எம்பி ஜெயக்குமார் மீது அதிருப்தி நிலவுவதால் அவருக்கு பதிலாக சசிகாந்த் செந்திலை களமிறக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. கடலூர் தொகுதியில் தற்போது எம்பியாக இருக்கும் திமுகவின் ரமேஷ் மீது வழக்கு நடந்து வருவதால் கட்சிக்குள் அதிருப்தி நிலவி வருகிறது. இதனால் இந்த முறை காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இந்த தொகுதியில் கே எஸ் அழகிரி போட்டியிட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. கடலூர் கே எஸ் அழகிரியின் சொந்த ஊர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேபோல கடந்த முறை திமுக வசமிருந்த மயிலாடுதுறை தொகுதியும் இந்த முறை காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இங்கு பிரவீன் சக்கரவர்த்தியை congress களமிறக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிவகங்கை தொகுதியில் தற்போது சிட்டிங் எம்பியாக இருக்கும் கார்த்தி சிதம்பரமே மீண்டும் congress வேட்பாளராக களமிறங்குவார் என கூறப்படுகிறது. இதேபோல கிருஷ்ணகிரி தொகுதியிலும் தற்போது சிட்டிங் எம்பியாக இருக்கும் செல்லக்குமாரே மீண்டும் களமிறக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. காங்கிரசுக்கு இந்த முறை புதிதாக ஒதுக்கப்பட்டுள்ள திருநெல்வேலி தொகுதியில் முன்னாள் எம்பி ராமசுப்பு போட்டியிடுவார் என கூறப்படுகிறது. முன்னதாக இந்த தொகுதியில் திமுக சார்பில் சபாநாயகர் அப்பாவுவின் மகன் அலெக்ஸ் போட்டியிடலாம் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த மாற்றம் நிகழ்ந்துள்ளது. கரூர் தொகுதியில் இந்த முறையும் ஜோதிமணியே போட்டியிடுவார் என கூறப்படுகிறது. தேசிய அளவில் ராகுல் காந்தியின் குட்புக்கில் இடம்பெற்றுள்ளதால் ஜோதிமணிக்கு இந்த இரண்டாவது வாய்ப்பு கிடைக்கும் என congress வட்டாரத்தில் தகவல் கசிந்துள்ளது. விருதுநகர் தொகுதியில் சிட்டிங் எம்பி மாணிக் தாக்கூரும் கன்னியாகுமரியில் சிட்டிங் எம்பி விஜய் வசந்தும் போட்டியிடலாம் என கூறப்படுகிறது. congress கட்சியின் முன்னாள் எம்எல்ஏ விஜயதரணியை பாஜக இதே தொகுதியில் களமிறக்க வாய்ப்புள்ளதால் இந்த முறை குமரி தொகுதியில் களம் சூடுபிடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புதுச்சேரியை பொறுத்தவரை அங்கு சிட்டிங் எம்பியாக இருக்கிற வைத்தியலிங்கத்துக்கே மீண்டும் சீட்டு வழங்கப்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள பத்து தொகுதிகளில் இவர்கள்தான் களமிறக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.